ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வேலை செய்கிற இடத்துல ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இடையில் மலர்ந்த உண்மையான ஒரு Lesbian காதல், கல்யாணம் முடிச்சுட்டு எப்படி அவங்க மேட்டர் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோ. தயவுசெய்து நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறதா ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற கதை உங்களுக்கு நல்லா புரியும். சரி வாங்க டைரெக்டாக வந்து நம்ம படத்துக்குள்ளே போயிடலாம். வணக்கங்க, என்னோடய பேர் வந்து கவிதா. எனக்கு வந்து 24 வயசு ஆகுது. நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பக்கத்துலேயே இருக்கேன். எனக்கு மேட்ரு பண்ணுறது ரொம்ப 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 பிடிக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து படத்தை பார்த்துட்டு அந்த மாதிரி படத்தை பார்த்து தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லிட்டு நான் கை வேலை தான் அதிகமாக பார்ப்பேன். எனக்கு பெரிய பெரிய ஆன்ட்டிங்கெலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு வந்து 24 வயசு தான் ஆகுது. அதனால என்னோட 2-3 வயசு பெரிய பொண்ணாக இருந்தால் ஓகே, நான் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிட்டு மேட்டர் பண்ணிட்டு ஜாலியாக இருப்பேன். ஆனால் எனக்கு பெரிய வயசான ஆன்ட்டிங்க 30 வயசு 40 வயசு ஆன்ட்டிங்கெலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அது என்னன்னே எனக்கு தெரில. எனக்கு வந்து வீட்டில் வந்து அப்பா அம்மா வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. நான் வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு, ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்க. வீட்டு விட்டு வெளியில் போயிட்டு கொஞ்சம் லேட்டானால 1008 கேள்வி கேட்பாங்க. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்போடா என்னை வீட்டு விட்டு போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. இப்போ வந்து நான் வந்து எனக்கு 24 வயசு ஆயிடுச்சு. நான் இன்ஜினியரிங் முடிச்சிட்டேன். எனக்கு பெங்களூர் பக்கத்தில் வந்து ஒரு வேலை ஒன்று கிடச்சிச்சு. அதனால எப்படியாவது நம்ம வீட்டை விட்டு ஓடி போயிட்டு ஏதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நம்ம மேரேஜ் பண்ணிட்டு மேட்டர் பண்ணிட்டு ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நான் ஒரு Lesbian, நான் ஒரு பையனை எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணவே முடியாது. முதல்ல எனக்கு பையனுக்கு பார்த்தாலும் பிடிக்கவே பிடிக்காது. பையனாலே எனக்கு கொஞ்சம் கூட ஈர்ப்பே இல்லை. அதனால நான் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப முடிவாக நான் என்ன பண்ணேன், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாத்துலேயும் நான் வந்து ஃபேக் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டு நான் ஒரு பொண்ணு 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 ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தால் வாங்க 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 நிறைய அக்கௌண்ட்டுக்கு மெசேஜ் பண்ணி பார்த்தேன். எனக்கு யாருக்குமே கிடைக்கவே இல்லை. அதனால் ரொம்பவே நான் காஞ்சி போயிட்டேன் நான். சரி என்னடா இது, நாம்ளே எவ்வளோ நாள் தான் விரல் வித்தையிலே எல்லாம் பண்ணின்னு இருக்குது, சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலை கிடைக்குமான்னு சொல்லிட்டு பெங்களூர் ட்ரை பண்ணேன். பெங்களூர் பக்கத்துலேயே எனக்கு ஓசூர் கிட்டே இருந்து வேலை எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துச்சு. சரிடா இதாண்டா சாக்கு, வீட்லேயே நம்மளை வந்து கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி கம்பல் பண்ணுறாங்க, வீட்டு விட்டு வெளில போனாலும் 1008 கேள்வி கேட்குறாங்க, நம்ம பெங்களூர் போயிட்டு ஏதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக அங்கேயே மேரேஜ் பண்ணிட்டு செட்டில் ஆகிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து நீங்கள் வீட்டில் காமிச்சேன் நான். இந்த மாதிரி நான் பெங்களூர் போகிறேன்ப்பா, என்னை விட்டுருங்க கொஞ்ச நாளைக்கு, நான் அங்கே போயிட்டு என் லைஃப் முடிஞ்சால் நான் அங்கேயே செட்டில் ஆயிடுறேன், நான் எப்போ வருவேன்ல எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன் நான். எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு அனுப்பவே இல்லை. பட் நான் ரொம்ப அழுதேன் நான். அதனால வந்து சரி போய் தொலை எப்படியாவது அப்படின்னு சொல்லி தண்ணி தெளித்து விட்டாங்க. நான் அங்கே போனேன். அங்கே வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கினேன் நான். இறங்கினவுடனே ஒரே ஒரு பொண்ணு மட்டும், அது ஐட்டமாக என்னன்னு தெரியல, எனக்கு பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துச்சு. கண்ணெல்லாம் கொஞ்சம் ரெட்டாக இருந்துச்சு, முடியெல்லாம் லைட்டாக ஹேர் கலர்லாம் டை எல்லாம் அடிச்சிருந்துச்சு, ரெட்டாக இருந்துச்சு. யார் யாருன்னு எனக்கு கேட்டுச்சு, எனக்கு பின்னாடியே துரத்திட்டே வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், என்னோடய பேர் வந்து கவிதா அப்படின்னு சொன்னேன் நான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன டைமு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. 8:55 அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே ஓகே, நீங்கள் யார், என்ன இவ்வளோ நேரம் வந்துட்டு இருக்கீங்க? இல்லை நான் வந்து இங்கே பிஜியில் தங்கலான்னு வந்திருக்கேன், நான் வந்து ஊருக்கு புதுசு, இங்கே வந்து இந்த குளோபல் காலேஜ் பக்கத்தில் இருக்க ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் தான் எனக்கு ஐடி கம்பெனியில் தான் வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஓ அப்படியா, நானும் அந்த ரூட்டு போகிற வழி தான், சரி வாங்க அப்படின்னு கேட்டேன். சரி நீங்கள் எந்த ஒர்க்குன்னு கேட்டேன் நான். என்னோடய பேர் வந்து விஜய், நான் வந்து ரொம்ப நாளாக இங்கே தான் இருக்கேன், பெங்களூரில் தான் இருக்கேன். நானும் ஆக்சென்ச்சரில் தான் வேலை செஞ்சுன்னு இருக்கேன், நானும் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இன்ட்ரடியூஸ் ஆனால் அந்த பொண்ணு செம்ம சூப்பராக இருக்கும். பார்த்தோன்னே எனக்கு அந்த பொண்ணு மேலே காதல் வந்துச்சு. ஏன்னா மாடர்னாக இருப்பாங்க பெங்களூரில். சரி அந்த பொண்ணு ஒரு லெஸ்பியனாக என்னன்னு தெரில, அதனால் வந்து என்னால் வந்து டேரெக்டாக எதுவும் கேட்கவே முடியல. அந்த பொண்ணு லைட்டாக சரக்கு அடிச்சிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் கூட வரும்போது சிகரெட் அடிச்சுட்டு இருந்துச்சு. என்கிட்ட கேட்டுச்சு, நீங்கள் அடிக்கிறீங்களான்னு. இல்லை இல்லைங்க எனக்கு பழக்கம் இல்லைங்க அப்படின்னு சொன்னேன் நான். சரி சரி வாங்க, வந்துட்டீங்க, டைம் வேறு 9 மணி ஆகுது, நம்ம சாப்பிட்டு போயிடலாமான்னு சொல்லி கேட்டுச்சு. பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. நாங்கள் 2 பேரும் போயிட்டு நல்லா சாப்பாடு 2 பேரும் மாற்றி மாற்றி நல்லா. ஆனால் அந்த பொண்ணு யாருன்னே தெரில, பட் இருந்தாலும் அந்த பொண்ணு மேலேயும் எனக்கு அவ்வளோ ஈர்ப்பு வந்துச்சு. அந்த பொண்ணு கூப்பிட்ற இடத்துக்கு போனோம், சாப்பிட்ணும், ஜாலியாக இருந்துட்டோம். அவ்வளோ எனக்கு அந்த பொண்ணு மேலே ஈர்ப்பு வந்துச்சு. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். என்னடா இது, யாருன்னே நம்மளுக்கு இந்த பொண்ணு தெரில, ஊருக்கு வேறு புதுசாக வந்திருக்கோம், பார்த்தா இவ்வளோ ஜாலியாக இந்த விஜி பொண்ணு நம்மளை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாளே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து போகிற வழி தான் இருக்குது, நீங்கள் வந்து இங்கே நைட்டு தங்கிட்டு காலைல போங்க அப்படின்னு சொல்லி விஜி என்கிட்ட சொல்லிச்சு. இல்லை இல்லை விஜி, எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை காவியா, என் ரூமில் வந்து தங்கிங்க, நீங்கள் காலைல போயிடுங்க, இல்லைன்னா என்கிட்ட ஸ்கூட்டி இருக்குது, நானே கூட போய் விட்டுறேன், இங்கேருந்து 1 கிலோமீட்டரு, நீங்கள் போனால் சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. எனக்கும் லைட்டாக பயம் வந்துச்சு. யாராவது பசங்க நம்மளை கூட்டின்னு போயிட்டு ஏதாவது மேட்டர் பண்ணி ஏதாவது விட்டான்னா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு லைட்டாக பயம் வந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நம்மளும் விஜய் சொல்கிறதே கரெக்டு தான், ஏன்னா விஜய் மேலே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா விஜய் நம்மளை மேட்டர் பண்ணி ஏதாவது பண்ணால் கூட பரவாயில்ல, ஏன்னா நம்மளும் அதுக்கு தான் வந்திருக்கோம், நம்மளும் அதுக்கு தான் ரொம்ப ஏக்கத்தோடு இருக்கோம் சின்ன வயசுலேருந்து. சரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டா, விஜயோட வீட்டு வந்து மொட்டை மாடியில் இருந்துச்சு. கீழே வந்து ஹவுஸ் ஓனர் தங்குறேன்னு சொன்னாங்க. போனால் வீட்டுக்குள்ளே போனால் அவ்வளோ அழுக்காக இருந்துச்சு. நான் கேட்டேன், ஏன் வீடு இவ்வளோ அழுக்காக இருக்குன்னு கேட்டால், இல்லை இல்லை இங்கே வந்து சேலரி கொஞ்சம் கம்மி, ஃபஸ்ட்டு நிறைய பொண்ணுங்க வேலை செஞ்சுருந்தாங்க, 4-5 பொண்ணுங்க. பெங்களூரில் வந்து வாடகையும் அதிகம், சாப்பாடும் அதிகம், கொடுக்குற சம்பளம் வந்து இதுக்கே சரியாயிடும், சேவிங்ஸே இருக்காது. அதுவும் இல்லாமல் நிறைய பொண்ணுங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சுங்க, எனக்கு தான் கல்யாணத்தில் உடன்பாடு இல்லை, அதனால் எனக்கு வேறு வழி இல்லாமல் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஏன் விஜய், ஏன் உங்களுக்கு கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க நான் ஒரு லெஸ்பின்னு சொல்லிச்சு. அப்படியே எனக்கு மனசு ஃபுல்லாக வந்து பட்டர்ஃப்ளை பறக்க ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகேங்க, நான் வந்து டயர்டாக இருக்குது, நான் ஊர்லேருந்து வந்தது, நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். சரி ஓகே கவிதா, அங்கே இருக்க ரெஸ்ட் ரூம், நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் ரெஸ்ட் ரூமில் போயிட்டு குளிச்சுட்டு என்னென்ன பண்ணணுமோ மேட்டர்லாம் பண்ணிட்டு தன் விரல் வித்தெல்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டேன் நான். பண்ணும்போது கொஞ்சம் விதமான சவுண்டு போட்டேன். நான் குளிச்சு முடிச்சுட்டு ரெஸ்ட் ரூம் கதவை திறக்கிறேன், பார்த்தா அது கதவுல வந்து காது வச்சு கேட்டுன்னு இருக்குது விஜிதா. நான் கேட்டேன், என்ன விஜி என்ன கேட்டுன்னு இருக்கீங்க? இல்லை இல்லை நீங்கள் ஏதோ சவுண்டு வந்துச்சு அதான் கேட்டேன் அப்படின்னு. இல்லை இல்லை கொஞ்சம் விரல் வித்தை பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிச்சு. அப்புறம் அது விஜி வந்து என்னை பார்த்து திட்டி இருந்துச்சு.
ஏன் காவியா உனக்கு விரல் வித்த பண்ணோன்னா நான் தான் இருக்கல, என்கிட்ட சொல்லியிருக்கல, நீயே தனியாக பண்ணிட்டு இருந்தா எப்படி? நான் தான் சொன்னேன்ல, நானும் ஒரு பொண்ணு தான், நீ ஒரு பொண்ணு தான், நம்ம ஜாலியாக ஒரு ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். நான் போகாததுக்கு ரீசன் அங்கே அதுக்கு தான் சொன்னேன்னா இல்லையா? அவ அப்படியா, இல்லைங்க, டேரெக்டாக வந்த ஒரு நாள்லேயே நான் எப்படி உங்ககிட்ட கேட்டு பழகுறது, இதை பற்றி எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். அதுக்கெலாம் அவங்க கவலைப்படாத காவியா, நீ நானும் இனிமேல் ஃப்ரெண்ட்ஸு தான். நம்ம டேரெக்டாக வந்து இப்போது குளிச்சுட்டு வந்துட்டேன், நீ ஃப்ரெஷ்ஷாக இருந்துட்டேன், நானும் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். நீ அது வரைக்கும் வந்து படம் வந்து நான் லேப்டாப்பில் டவுன்லோட் வச்சுருக்கேன், ரெண்டு பொண்ணுங்க எப்படி ஜாலியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக ரொமான்டிக்காக, அதை நீ பார்த்துட்டே இரு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், ரெண்டு பேர் ஜாலியாக மேட்ரு பண்ணிட்டு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. டேரெக்டாக காவியா போய் குளிச்சுட்டு வந்தா. குளிச்சுட்டு வந்தோடனே ரெண்டு பேரும் கத்தி சண்டை, அதுக்கப்புறம் பூட்டு சாவி ஓப்பன் பண்ணுறது, அப்பா அம்மா விளையாட்டு, அதுக்கப்புறம் கேரட் விளையாட்டு, கத்திரிக்காய் விளையாட்டு, குக்கும்பர் விளையாட்டுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விளையாட்டு மாற்றி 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 கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் விளையாடணும். நானும் காவியாவும் விளையாடி முடிச்சோன்னே டயர்டானோன்னு நாங்கள் ரெண்டு பேரும் தூங்கிட்டோம். அடுத்த நாள் நானே முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் நம்ம அங்கே போய் பிஜியில் தங்குறதுக்கு பதிலாக விஜி ரூம்லேயே நம்ம தங்கிக்கலாம். ஏன்னா டெய்லியும் நம்ம வந்து ஜாலியாக மேட்டர் பண்ணிட்டு ஹாப்பியாக லைஃப் வந்து நம்ம நினச்ச மாதிரியே ஒரு யங்கான ஒரு பொண்ணு கிடச்சிச்சு. இதை விட நம்மளுக்கு என்ன வேணும், வேலையும் கிடச்சிச்சு, நான் நினச்ச மாதிரி ஒரு பொண்ணும் கிடச்சிச்சின்னா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு நான் சொல்லிட்டேன். நான் இப்போ டேரெக்டாகவே சொல்லிட்டேன் நான் விஜிதா கிட்ட, இந்த மாதிரி விஜி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கல இருக்கேன் அப்படின்னு. விஜயும் ஓகே கவிதா, நம்ம ஜாலியாக இருக்கலாம், கல்யாணம் பண்ணிட்டு நம்ம ஜாலியாக இருக்கலாம், நானும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அதுக்கு தான் எல்லாம் பொண்ணுங்களும் போயிட்டாங்க, எனக்கான ஒரு தேவதை கடவுள் அனுப்புவாருன்னு தெரியும், அதுக்கு தான் வெயிட் பண்ணியிருந்தேன், என்னோடய தேவதையே நீ தான் சொல்லிட்டு நான் வந்து அவளை கட்டி பிடிச்சிட்டு அவள் என்னை கட்டி பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு பார்ட் 2ல் வந்து நாங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு என்னென்ன பண்ணோம், கேர்ள்ஸ் லைஃப்பில் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்ட் 2ல் சொல்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.